அன்புமிக்க VIDIYALAI NOKKI YouTube நேயர்களுக்கு வணக்கம். நாம் மாதந்தோறும் முக்கியமான நபர்களை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு நாம் பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறவர் வேதியர் செல்வமணி அவர்கள். தும்பாலி பங்கை சார்ந்தவர். பல விதங்களில் குடும்ப நல பணிக்குழுவில் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது பலவிதமான பங்களிப்பை இந்த மறை மாவட்டத்திற்கு நல்கியவர். அதே போன்று அவர் எழுத்து துறையிலும் ஆங்கிலத்தில் புத்தகங்களில் எழுதி வெளியிட்டிருக்கிறார். மற்றும் பல்வேறு விதங்களில் அவருடைய பங்களிப்பு சிறப்பாகவே அமைந்திருக்கிறார். எனவே அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்வதில் VIDIYALAI NOKKI YouTube மகிழ்ச்சி கொள்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
உங்களை பற்றி, உங்க குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
என்னுடைய குடும்பம், மனைவி பவுலா குயின் சீலி ஆசிரியர், ரெண்டு மகள்கள். மூத்த மகள் அமலசீலி சென்ட் சேவியர்ஸ் நர்சிங் காலேஜில் பணியாற்றுகின்றார்கள் பேராசிரியராக. ரெண்டாவது மகள் நர்ஸாக மஸ்கட்டில் பணிபுரிகிறார். இருவருக்கும் ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் உள்ளன. தற்பொழுது ஓய்வு பெற்ற பிறகு நான் வீட்டு குடும்பத்தில் உள்ள விவசாய தொழிலையும், ரெண்டாவதாக அடிப்படையிலே உள்ள என்னுடைய இலக்கிய ஆய்வு பணிகளில் பலருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கின்றேன்.
பிரதர், உங்களுடைய அந்த துவக்க கால அந்த உங்களுடைய பல பணிக்குழுக்களில் நீங்கள் பணியாற்றி இருப்பீங்க. அதோட வேதியர் நிலையில நீங்கள் வந்திருப்பீங்க. அப்புறம் நம்முடைய மறை மாவட்டத்தில் பல விதமான விதங்களில் உங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கு. அப்போ அதை பற்றி நேயர்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களா.
தொடக்க காலத்தில் நான் வேதியராக கோட்டாறு மறை மாவட்டத்தில் நுழைந்த போது அன்பியங்கள் உருவாக்கக்கூடிய வேலை மறை மாவட்டத்தில் இருந்தது. ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்கள் பங்குகளில் எல்லா அனைத்து பங்குகளையும் மக்கள் மைய திருச்சபையை, பங்கேற்பு திருச்சபையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கொடுத்து அந்த பயிற்சியை எல்லா பங்குகளுக்கும் கொடுப்பதற்கு ஒரு டீமை உருவாக்கி இருந்தார் ஃபாதர் எட்வின் தலைமையில். அப்போ அவருடைய கீழே அனைத்து பங்குகளையும் சந்தித்து முதல் கட்டம் பயிற்சி, இரண்டாவது கட்டமாக குழுக்களை உருவாக்குவது, மூன்றாவது கட்டமாக பங்கிலே அன்பிய ஒருங்கிணைத்தை உருவாக்குவது, அடுத்த கட்டமாக வட்டார அளவில் குழுக்களை உருவா அமைப்பது, இறுதியாக மறை மாவட்ட அளவு. அப்படி பணிகளை சிறப்பாக செய்ததில் நானும் நிறைவடைகின்றேன். அதற்கு நம்முடைய வேதியர்கள் பலரும் முழு மூச்சுடன் பணிபுரிந்தார்கள். ஆயர் லியோன் தர்மராஜ் வேதியருடைய அடிப்படை பணி அன்பிய பணி என்பதை அன்று நிலைநிறுத்தியிருந்தார். அத்துடன் இரண்டாவதாக மிக முக்கியமான ஒரு பணியை ஆயர் லியோன் தர்மராஜ் என்னிடம் கொடுத்திருந்தார். ஒன்று, பங்கு பேரவை அமைக்கக்கூடிய ஊர்களில் எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய ஊரில் பங்கு பேரவைக்கு பயிற்சி கொடுக்குவதற்கும் போக வேண்டும். பங்கேற்பு திருச்சபை, பங்கேற்பு உலகம், மாற்று திருச்சபை, அடிப்படை மாற்று திருச்சபை வர வேண்டும். மக்களுடைய ஜனநாயக சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைந்து பங்கில் பங்கினுடைய தந்தைக்கு உதவியாக பணிபுரிவதற்கு எந்தெந்த வழிகளில் பங்கு பேரவை செயல்பட வேண்டும் என்ற பயிற்சியை கொடுப்பதற்கும் என்னை தூண்டியிருந்தால் நான் அதன் அடிப்படையில் பயிற்சிகள் கொடுத்துட்டு இருந்தேன். இது ரெண்டு அடிப்படையில் நான் செய்த பல ஆண்டுகள் சிறப்பு பணி. அதன் அடிப்படையில் அடுத்தது பல பணி பங்கு தளங்களுக்கு அனுப்பப்பட்டேன். லூர்தகிரி பங்கு, பூட்டேட்டி பூட்டேட்டி பங்கு, முரசங்கோடு பங்கு. இந்த மூன்று பங்கிலும் நான் அதுதான் என்னுடைய முதல் பங்கு அனுபவம். அங்கிருந்த பங்கு தந்தையர்கள் உண்மையிலே என்னை ஆதரவோடு என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு அன்பியங்களை கட்டி எழுப்புவதற்கும் பங்கு பேரவையோடு இணைந்து செயல்படுவதற்கும் வாய்ப்புகளை கொடுத்தார்கள். சிறப்பாக செயல்பட்டேன். அதில் நான் திருப்தியாக இருந்து ஓய்வு பெற்றேன்.
உங்களுக்கு அந்த பலவிதமான பணிகள் செய்திருக்கிறீங்க. குறிப்பா அன்பிய பணிக்குழு, அப்புறம் குடும்ப நல பணிக்குழு, அப்புறம் உங்களுடைய அந்த பங்கு பேரவை அமைக்கிறதுலையும் நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறீங்க.
ம் ம்
இதுல உங்களுக்கு ரொம்ப மன நிறைவை தந்த அனுபவங்கள், அல்ல மன நிறைவை தந்த பணிகள் ஏதாவது இருக்குதா?
மன நிறைவை தந்தது குடும்ப நல பணிக்குழுவில் தான். ஏன்னா நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு நூற்றுக்கு நூறு திருமணங்கள் நடைபெற்று ஐந்து ஆண்டுகள் முடிவதற்கு முன்னாடி ஐந்து ஐந்து ஆண்டுகள் முடிவதற்கு முன்னால் நாற்பது சதமான குடும்பங்கள் உடைகிறது, ரெண்டாக பிரிகிறார்கள். ஆகவே என்னுடைய வாழ்க்கைக்கு நான் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கேன், அன்பிலும் உறவிலும் குடும்பங்களை கட்டி எழுப்புவது, அதற்கான பயிற்சிகளை எல்லாம் கொடுக்க வேண்டும். அதற்கேற்றவாறு நம்முடைய கருத்துக்கள் எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த கண்ணோட்டத்துல குடும்ப நல பயிர் பணிக்குழு வழியாக இன்று வரையிலும் தற்போதும் திருமண தயாரிப்பு வகுப்புகளுக்கு எனக்கு வகுப்பு வாய்ப்புகள் கொடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில வகுப்புகள் எடுத்துட்டு தான் இருக்கிறேன். தெளிவாக சொல்லுவேன், இன்றைய பிரச்சனைகள் அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் ஃபர்ஸ்ட்ல தான் சொல்லுவேன் குடும்பங்கள். அந்த பிரச்சனைக்கு இந்த டாபிக், எனக்கு கொடுக்கப்பட்ட டாபிக் எப்படி அதுக்கு பதில் தருது, மாற்றம் தருகிறது, அப்படி விளக்கம் கொடுப்பேன்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருடங்களாகவே நம்ம குடும்ப நல பணிக்குழுவில இருந்து இந்த நம்முடைய திருமண தயாரிப்பு வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அப்ப இப்படிப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலைகளை நீங்க சொல்றீங்க, அதிகமான விவாகரத்துகள் நடக்குது, இல்லைன்னு சொன்னா குடும்பங்கள்ல பல விதமான சிக்கல்கள் இருக்குதுன்னு சொல்றீங்க.
ம் ம்
அப்போ இந்த நம்ம இந்த பயிற்சிகளுக்கு கொடுக்கறதுல அதை அதை பத்தி நீங்க கருத்தை எடுத்திருக்கிறீங்களா? இல்லைன்னா அப்படி குடும்பங்கள் நம்ம திருமணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய அடுத்த அனுபவங்களை கேட்டு எது எதெல்லாம் என்ன நம்ம அவங்கள நம்ம அதிகம் கவனிக்கணும்னு உள்ளதை பத்தி அப்படி ஏதாவது யோசிச்சிருக்கிறீங்களா?
மறைமாவட்ட அளவில் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஒரு காலத்துல நடந்தது. பிறகு வந்து வரக்கூடிய ஆட்கள், செக்ரட்டரியா வரக்கூடியவங்க, அவங்கள தொடர் பயிற்சியிலும் மாற்றங்களும் ஏற்படுவதற்கு யாரும் அதுக்கு முயற்சி எடுக்கலை. பட் அந்த என்னை பொறுத்தாலும் தனிப்பட்ட முறையில் நமக்கு யார் யார்கிட்ட எல்லாம் பழக்கம் இருக்கிறதோ, மார்த்தாண்டத்தில் பெருவாரியா பல ஆட்களை நான் சந்திச்சிருக்கேன். அங்கே ஒரு டிராவல் ஏஜென்சியில் எனக்கு பார்ட் டைம் ஜாப் போல உண்டு, நிரந்தரம் இல்லை, ஏன்னா ஃப்ரெண்டு ஓப்பன் பண்ணதுன்னு பண்ணின ஏஜென்சி. அப்போ அதில் நான் போவேன். அப்போ அந்த ஏரியாவில் வருவாங்க டீ குடிக்கிறதுக்குன்னு. திருமணமான பார்ட்டிகள் அந்த அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நிற்க பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்கும். அப்போ வாரத்துக்கு ஒன்று ரெண்டு பார்ட்டிகளை எப்போதையும் சந்திப்பேன். சந்தித்து அவங்கள்ட்ட அந்த விஷயத்தை கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடியது மிக முக்கியமான பிரச்சனை பொருளாதார பிரச்சனை, அவனுடைய கடத்தை தீர்ப்பதற்கு நான் விரும்பவில்லை அப்படின்னு பெருவாரியான பெண்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
அதாவது அந்த கடன்னாலதான் அந்த பிரச்சனைகள் தொடங்குது.
பசங்க கடன் நிறைய குடும்பங்கள் இருக்கு. ஆஹ் ரெண்டாவது மிக அடுத்த பிரச்சனை என்னன்னா, பசங்களுக்கு இன்னைக்கு வந்து இவனுடைய குழந்தை தான் இந்த ஒரு குழந்தை, ஆனா அவனுக்கு ஆண்மை அவ்வளவு இல்லை, இம்பார்ட்டன்சி. காரணம் உணவு பழக்க வழக்கங்கள், இந்த செல்போன் யூஸ் பண்ணக்கூடியனால வரக்கூடிய விளைவுகள், இப்படி நிறைய பசங்களுக்கு இருக்கு. இதுவும் அந்த பிள்ளைங்களே சொல்லி முன்ன நிற்கக்கூடிய டைவார்ஸுக்கு வந்து எண்பது சதமானம் முன்ன நிற்கக்கூடியது பெண்கள் தான், இருபது சதமானம் தான் பசங்க. அப்போ அந்த பெண்கள் இப்போ எஜுகேஷன் வந்ததுனால நல்லா வளர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. வேலை வாய்ப்புகள் எங்கே போனாலும் எல்லாம் அட்லீஸ்ட் ஹையர் செகண்டரி மேலே படித்து எங்கே போனாலும் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் உள்ள ஒரு தன்னம்பிக்கை இன்னைக்கு பெண்கள்கிட்ட பெருவாரியாக இருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு தான் இல்லை. அவங்க அத்தனை பேருமே அவன் ஒத்து வராதுன்னா ஈஸியாக வேண்டான்னு விட்டுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, இவன் எனக்கு ஒத்து வராதுன்னு பெண்கள் தான் முன்னாடி நிற்கிறாங்க.
அப்ப நம்முடைய இந்த பயிற்சிகள் எந்த அளவுக்கு அது போய் சேர்ந்திருக்கு நான் சொன்ன எப்படி?
ம் நம்ம பயிற்சிகள் வந்து இந்த பழைய பயிற்சிகளை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்
இன்னைக்குள்ள அப்டேட் ஆக்கையில் நம்ம இப்போ இருக்கக்கூடிய பிரதர் எட்டு நட்டு நான் பல தடவை சொன்னேன். அவங்க அவர் என்ன சொன்னாருன்னா, இப்போ ஒரு கமிட்டி போட்டிருக்கு அவங்க, நான் அதையும் அவர்கிட்ட சொன்னேன், இப்படியாக அவங்க போட்டிருக்கக்கூடியது எல்லாமே தியாலஜி பாடத்திட்டங்கள்.
அதற்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கு.
அது வந்து அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் இது கம்ப்ளீட்டும் இவங்க இவங்கெல்லாம் தியாலஜிக்கல் ஆஸ்பெக்டில் தான் செய்வாங்க. ஃபாதர் இம்மானுவேல் தொடங்குற நேரத்தில் வந்து சோசியல் ஆஸ்பெக்ட் தான் ஃபேமிலியை மையப்படுத்தி இருக்கணும். அதனால சமூக பிரச்சனைகளை மையப்படுத்தி தான் கிளாஸுகள் எல்லாம் இருக்கணும்.
அப்ப இந்த பரிந்துரையை நீங்க கொடுத்துருக்கிறீங்க. ஆ
கொடுத்தேன். கொடுத்த பிறகு அவர் என்ன சொன்னாருன்னா, இப்போ ஒரு குரூப் நாங்கள் போட்டிருக்கெல்லாம் கொடுங்கள்,
சரி, அப்ப அந்த பரிந்துரைகள் அவங்க கணக்குல எடுத்திருக்கிறாங்க.
எடுக்கலாம் எடுக்க எனக்கு தெரியல, அங்க நடந்துட்டு இருக்கு ஒர்க்கு.
ஆ சரி, அப்ப சரி, அப்ப நம்பிக்கையா இருப்போம்.
ரிட்டையர்ட் ஆனவங்கள விட்டுட்டாங்க.
சரியா?
நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு.
ஆ சரி, இப்ப பிறகு இந்த நம்முடைய உங்களுடைய நீங்க எழுத்துத்துறையிலேயே உங்களுடைய ஆர்வம் இருக்குது, ஆங்கிலத்திலேயே ஒரு சில புத்தகங்கள் நீங்க எழுதியிருக்கிறீங்க.
ஆமா, ம், வெளியிட்டிருக்கு.
அப்ப அந்த ஆர்வம் எப்படி வந்தது, எந்தெந்த புத்தகங்கள் எழுதியிருக்கிறீங்கன்னு சொல்றதை நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து முதல்ல பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கும்போது அது முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது. வந்து நம்ம கோட்டார் மறை மாவட்டத்தில் ஆயர் லியோன் தர்மராஜ் வேதியர் குழுவில் இணைச்சு விட்ட பிறகு படிப்பெல்லாம் அப்படியே நின்றுடுச்சு. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சிலர் வந்து நம்ம மறை மாவட்டத்தை பற்றி தீசிஸ் எம்ஃபில் எல்லாம் எழுதுறாங்க. நாங்கள் டெசர்டேஷன் எழுதிக்கிட்டு இருக்கும்போது பேராசிரியர்கள் என்னை கூப்பிட்டு உங்கள் டயசில் ரெண்டு இப்படி எல்லாம் எழுதுறாங்க, ஆனால் ஒன்றும் சரியா இல்லை, ஏதோ சப்பக்கட்டு போல இருக்கு, ஆனால் நீங்கள் ஒரு வழிகாட்டுங்களேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு சில பேராசிரியர்கள் கேட்டாங்க. உதாரணமாட்டு திருச்சியில இருந்த செல் ஒரு திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் இருந்த ஒரு ப்ரொஃபஸரு, அடுத்தது விடி செல்லையன் கூடிய நாகர்கோயிலில் இருந்த ஒரு ப்ரொஃபஸர் ஹிஸ்டோரியன், இவங்க எல்லாம் கேட்டாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா சில புதிய ஐடியாக்களை கொடுத்தேன். அப்போ அவங்க கான்ட்ரிபியூஷன் எல்லாம் என்கிட்ட தந்தாங்க. அப்போ உடனே என்ன சொன்னாங்க என்னன்னா, நீங்கள் இந்த தீசிஸுக்கு ஒரு ஒன்று செட் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அவங்களுக்கு முயற்சி உண்டு, நான் சொல்ல மாட்டேன், பட்டு நான் ஹெல்ப் பண்ணி அவங்க நிறைய பேர் இன்னைக்கு டாக்டரேட் பட்டம் வாங்கி பல நிலைகள் பல ஜாபுகளில் இருக்கிறாங்க. அது எனக்கு சந்தோஷம், நானும் சந்தோஷப்படுறேன்.
அப்ப இன்னைக்கு
அந்த நேரத்தில் நானும் என்ன செஞ்சேன்னா, அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த நேரம் சுந்தரராஜ் சார் வந்து இறந்து போன நேரத்தில் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் இருந்து இறந்த உடனே அவரை மையப்படுத்தி ஒரு புக்கு நம்ம இப்போ போட்டால் ஹிஸ்டரி எப்படி டெவலப் ஆகிருக்குன்னு போட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அளவில் நல்ல பாப்புலரைஸ் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க டைரக்ட் பண்ணாங்க. அப்போ ஒரு புக் வெளி போட்டேன், aspect of South Indian history reawakening அப்படின்னு வெளியிட்டேன். அதில் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் நிறைய உண்டு. பல இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸ் கிட்ட எல்லாம் வாங்கி நான் ஃபாதேசம் உண்டு, பல ஃபாதேசம் தந்திருக்காங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த இப்போ இருக்கக்கூடிய இது பிரின்சிபல் அவரும் என்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், அவர் தந்திருக்காரு, அவர் ஹிஸ்டோரியன் தான். பல ஆட்கள் எல்லாம் தந்து அந்த டைமில் நல்ல பக்காவாட்டு முதல்ல ஒன்று போட்டேன்.
சரி பிரதர், இந்த நம்முடைய மறை மாவட்டம் குழித்துறை மறை மாவட்டம் பிரிஞ்சு பதினோரு ப பத்து ஆண்டுகளுக்கு மேல ஆயிட்டு.
பத்து வருஷம்.
அப்போ நம்முடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருந்துச்சு, அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதா, இல்லை இன்னைக்கு நம்முடைய மறை மாவட்டம் எந்தெந்த துறைகள்ல அதிக கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அந்த உண்மையிலேயே நம்ம மறை மாவட்டத்தை பிரிப்பதற்காக father Rajamani M sir Rajamani father எடுத்த முயற்சியை நான் ஆதரி வரவேற்றேன். அவர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் என்ன ஒரு தடவை கூப்பிட்டு பேசினார். நான் எதிர்னு அவருக்கு தெரிஞ்சு மதிலகத்தில் கூப்பிட்டு, பிரதர் நீங்கள் இதுக்கு எதிராக பேசுறதாட்டு நான் கேள்விப்பட்டேன், நமக்கு இது கட்டாயம் தேவை, என்னென்ன காரணங்கள்னு பல காரணங்களை சொன்னார். சமூக பொருளாதார இந்த மாற்றங்கள் வளர்ச்சிகள் எல்லாம் வரணும், அதுக்கு இங்கே தோய்விட்ட நிலையில் இருக்கு இந்த ரெண்டு வட்டாரங்களும். ஆனால் அந்த ரெண்டு வட்டாரத்தையும் அப்போ வந்து வேற மாடலில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிறகுதான் குளித்தறை மறை மாவட்டம் வந்தது, கோட்டை மலமூடும் ஆமா, திரு திருத்தோபுரத்தையும் மையப்படுத்தினாங்க. அப்போ அவர் சொன்னார், இதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சில நிறைய விஷயங்களை என்கிட்ட சொன்னார். அப்போ நான் அதை பார்த்த பிறகு உண்மைதான், அந்த ஏரியாவை விட நிறைய விஷயங்கள்ல இங்கே பின் தங்கி இருப்பதை உணர்ந்தேன். குறிப்பாக என்னை தொட்டது ரெண்டாயிரத்தி நாலுல அந்த சுனாமி, ரெண்டாயிரத்தி எட்டுல சுனாமி வந்தில்ல, ஆ அந்த சுனாமி வந்த நேரத்துல நிறைய ஃபாதேஸ் என்கிட்ட சொன்னாங்க, வேதனையோட சொன்னாங்க, பிரதர் இந்த கடற்கரையெல்லாம் நாங்கள் போன பிறகு எங்களை கொஞ்சம் கூட வகை வைக்கல, நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணோம், அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை, நான் போய் சும்மா போய் உட்காந்துட்டு வந்தேன் அப்படின்னு என்ன அந்த ஃபாதேஸ் நான் கோட்டார் மறை மாவட்டத்தில் உள்நாட்டில் இருக்காங்க அவங்க, அப்படி என்கிட்ட ஃப்ரெண்டாக இருந்தவங்க சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி நாலு.
அப்போ பிறகு அந்த டைம்ல நான் உணர்ந்தேன், உண்மையிலே நமக்கு மறை மாவட்டம் இது பிரிவது கட்டாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதன் அடிப்படையில் ஃபாதர் இயேசு ரத்ன என்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி கேட்டார், யாருக்கு அனுப்புறது? நான் எழுதி கொடுத்தேன். அவர் ரொம்ப நல்லா எழுதியிருக்கு பிரதர்ன்னு சொன்னார். நான் அவருக்கு அதை எழுதி கொடுத்தேன். அதில் எல்லா தேவைகளையும் எல்லாம் மையப்படுத்தி மறை மாவட்டம் பிரிவது காலத்தின் கட்டாயம் என்பதை நான் எழுதி கொடுத்தேன்.
இன்னைக்கு இந்த நம்முடைய பொதுநிலையினர்கள் எதுல எல்லாம் இன்னும் அதிகமா பங்களிப்பு செய்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்தந்த துறைகள்ல?
நான் மொத்தத்தில் இந்திய அளவில் பல டயசஸுக்கு போயிருக்கேன். அதுல என்ன கேட்ட என்னை பொறுத்தவரையில கோட்டாறு குளித்துறை மறை மாவட்டம் தான் மக்கள் மைய திருச்சபையை கட்டி எழுப்பி மிகப்பெரிய வளர்ச்சி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இவ்வளோ வளர்ச்சி. இப்போ உதாரணமாக பெரிய பெரிய ஆலயங்கள், பெரிய பெரிய காம்பவுண்டு, டைல்ஸ் அது இதெல்லாம் போட்டு கோவில் எல்லாம் பக்கா வளர்ச்சி அடைந்திருக்கு. ஃபாதர் அல்போன்ஸ் விடியலை நோக்கில கட்டுரையில எல்லாம் ரொம்ப அவருக்கு உணர்ந்து எழுதியிருக்காரு. அது இயேசு ஏழ்மையின் கோலத்தில் இருக்கக்கூடிய இயேசுக்கு கீழே இவ்வளவு பணம் செலவு பண்ணியிருக்கணும். என்னை பொறுத்தவரையில இது மக்களுடைய கான்ட்ரிபியூஷன், ஒரு ஆளுடையதல்லையே, ஒரு ஆள் கொண்டு போயில பலருக்கு வளர்ச்சி, அங்க பல பணிகளாக செயல்பட்டு பலருக்கு கையில மணி டிரான்சாக்ஷன் ஆகி வளர்ச்சி அடைகிறது. ஆகவே ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் இந்த குளித்தறை மறை மாவட்டம் போயிட்டு இருக்குது என்பதை நான் முழுக்க முழுக்க உணர்றேன். அதுல லே பீப்புளுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகமாகிறது கோட்டார்லையும் குளித்தறையிலையும். இன்னைக்கு இந்த இவ்வளவு வளர்ச்சி வருவது காரணம் குருக்களுடைய மோட்டிவேஷனோட சேர்ந்து மக்களுடைய பங்கேற்பு தான். வரக்கூடிய பங்கு சாமியார் வந்து இப்படி கோவில் கட்டணும், அது செய்யணும், இது செய்யணும் என்ன மக்களை தூண்டி பிடியாரு, மக்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அவங்க கலெக்ட் பண்ணியாங்க, மணி டிரான்சாக்ஷன் ஆகுது, வளர்ச்சி அடைகிறாங்க. இது என்னை பொறுத்தவரை நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் பல பங்குகளுக்கு டயசஸுக்கு போயிருக்கேன். பத்து இருபத்தி வருஷத்துக்கு முன்னாடி போனது அப்படியே தான் இருக்குது. குருசடி அப்படிதான் இருக்குது, கோவில் அப்படிதான் இருக்கு, கிரவுண்ட் அப்படிதான் இருக்கு, கொடிமரம் அப்படிதான் இருக்கு. ஆனா இங்க இருபத்தஞ்சு வருஷத்துல நம்ம நல்ல வளர்ச்சி, எல்லா ஊர்களும் கோடிக்கணக்கான பணம் முதலீடு செய்யப்பட்டு நல்ல வளர்ச்சி அடைகிறது. நான் வளர்ச்சியா தான் பார்க்கிறேன், அது முன்னேற்றமா தான் இருக்குது.
உங்களை பொறுத்தவரையில நீங்க கோயில் கட்டுறதும் அதே போல கொடிமரம் வைக்கிறதும் குருசடி வைக்கிறதும் தான் நம்முடைய வளர்ச்சின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது மட்டும் இல்லை, not only that, எஜுகேஷன் தான் அடிப்படை வளர்ச்சி, கல்வி. அப்போ ஒரு ஆளுக்கு கல்வி கிடைச்சுன்னு சொன்னா அந்த கல்வியினால என்ன செய்யாங்கன்னா அவங்கள்ட்ட மணி வேலை வாய்ப்புகளை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வேலை வாய்ப்பு வழியாட்டு மணி டிரான்சாக்ஷன் ஆகுது. இதை நான் குறையாக வைக்கக்கூடாதுன்னு சொல்றேன், இதுவும் தேவைன்னு சொல்றேன்.
பரவாயில்ல.
கட்டடங்கள்
நீங்க அருட்பணியாளர்களுக்கும் பொதுநிலையினருக்கும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய அர்ப்பணியாளர்கள் வந்து மோட்டிவேஷன்ல அதிகமாக இருக்காங்க நம்முடைய கோட்டார் குளித்தறை மறை மாவட்டத்துல. அதுல நான் சந்தேகமே சொல்ல மாட்டேன், அதில் சந்தேகம் இல்லை. சோசியல் ஆஸ்பெக்ட்ல தான் மேக்சிமம், ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும் அதை விட்டுருவோம். மேக்சிமம் வந்து எல்லாமே எப்படி வளர்ச்சி அடைய வேண்டிய என்பதற்கான மோட்டிவேஷனாக தான் இருக்குது. மறைவுரையாக ஆலய வழி வழிபாடாக இருந்தாலும் சரி, அவங்க தனிப்பட்ட வழிபாடாக தெரியவில்லை, ஒரு குழு வழிபாடாகத்தான் இருக்கிறது. மக்கள் பங்கேற்பு திருச்சபையாக தான் இருக்குது. இதை விட மாற்றம் பெருசாட்டி எதிர்பார்க்க முடியாது. ஆனா இப்படிதான் வரும். சில அன்னைக்கு இருந்தா சின்ன பையனா இருக்கக்கூடிய நேரத்துல இருந்ததை விட இன்னும் எவ்வளவு வளர்ச்சி. அது போல இப்படி காலத்தின் தேவைக்கு ஏற்றவாறு மாற்றமும் வளர்ச்சியும் வந்து கொண்டு இருக்கு. அதுதான் முழுமையாக ஏற்றுக்கொள்றேன். அப்ப குருக்களுக்கும் இன்னைக்கு லே பீப்புளுக்கு இடையில தொண்ணூறு சதமானம் நல்ல உறவு தான். ஆனா எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கும், அதை நம்ம பெருசா எடுக்கக்கூடாது. காரணம் எல்லாத்துலயும் உண்டு, ஹியூமன் பீயிங் தான்.
பரவாயில்ல, என்று நேரத்தை ஒதுக்கி நமக்கு தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. நிச்சயமா இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அவங்க தந்திருக்கக்கூடிய அல்லது அவங்க நமக்கு பகிர்ந்த பகிர்ந்தளித்த அந்த அனுபவங்கள் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ரொம்ப நன்றி.
வணக்கம்.